Off. It's a great start out of the block. Titan.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு vlog-ஓட வந்திருக்கேன். ஸோ ரீசெண்ட் டேஸாக கொஞ்சம் மினி vlog தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இந்த வீடியோ ஒரு மூணு நாள் சேர்ந்த மாதிரி எடுத்த வீடியோவாக இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். திருச்சி வந்து போயிட்டுருக்கோம். ஸோ எதுக்கு என்ன அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த vlogல ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே வந்து குலதெய்வம் கோயில் எதுக்கு டக்குன்னு கிளம்புவோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு நல்ல நியூஸ் வரணும் அப்படின்னா கிளம்புவோம். இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து வேண்டுதல் வச்சுருக்கோம், அது வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு வரோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ரீசனில் ஆனால் அடிக்கடி கோவிலுக்கு போயிட்டு வர்றது வந்து வீட்டில் வழக்கம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் ஆக்சுவலாக வந்து கிளம்பியிருக்கோம். அது என்ன ஏதுன்றதெல்லாம் நான் அடுத்தடுத்த vlogல ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ரூட்லாம் நிறைய நம்ம vlogல ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ ரெகுலராக எடுக்கிற வீடியோஸ் தான், பட் எல்லாமே கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும் கொஞ்சம். ஸோ ஒரே மாதிரி இல்லாமல். அண்ட் அதுக்கப்புறம் நடந்த ஒரு ரெண்டு நாள் எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கும் இந்த vlog. So வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்தது எல்லாமே சேர்த்து தான் இந்த vlog-ஐ உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னன்றதை ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த தடவை நாங்கள் சமயபுரம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ரூமுக்கே போனோம். ஸோ சமயபுரம் அம்மா போகணுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நல்ல வேளை நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் இல்லை. ஏன்னா எப்போவுமே பயங்கர கூட்டமாக இருக்கும். ஸோ இப்போவும் கூட்டமாக தான் இருந்தது, பட் அதுவே வந்து கம்மி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ சமயபுரம் போயிட்டு சுவாமியெலாம் வந்து தரிசனம் முடிச்சுட்டு இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு முக்கியமாக ஸ்பெஷலான ஒரு பொருள் வாங்கணும், சுவாமி ஃப்ரேம் தான். அது என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம். ஸோ அவ்வளோ அழகழகாக இருந்தது. எல்லாமே பார்த்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு சுவாமி படம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் இந்த இந்த பிரிட்ஜ் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் திருச்சி வந்து ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இது எவ்வளவு?
இந்த தடவை நாங்கள் கோவிலில் அபிஷேகம்க்கு சொல்லியிருந்தோம். ஸோ முன்னாடி நாளே வந்து சாய் கால் பண்ணி டீட்டெயில் எல்லாமே வந்து என்னென்ன வேணுன்றதை சொல்லிட்டாங்க. எக்ஸ்ட்ரா என்னென்ன வேணுமோ அது எல்லாமே வந்து அபிஷேகம்க்கு தேவையான பொருளும் வந்து வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இப்போ கோவிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு சேம் இந்த சாரியில் ஒரு குட்டி கிளிப்பிங்ஸ் நான் காட்டியிருப்பேன் இல்லையா, அதுக்கும் இப்போ இதுக்கும் ஏதாவது வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள், என்ன நான் மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. கோவிலுக்கு போகிற வழி எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நம்ம vlog ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கோவில் வந்து பெரம்பலூர் கிட்ட செட்டிக்குளம் அப்படின்ற இடத்துல தான் நம்மளோட முருகன் கோவில் வந்து இருக்குது. சுற்றியே நிறைய வந்து மலையாக இருக்கும். ஸோ மலை பாதை மாதிரி இருக்கும் போகிற வழி. அண்ட் போகிற வழி அவ்வளோ அழகாக இருக்கும், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கங்கே நிறைய வந்து அந்த சின்ன வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா விளைய வச்சுருப்பாங்க. நின்றுட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி தான் போவோம் எப்போவுமே. அண்ட் அங்கே அபிஷேகமுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு, ஸோ எக்ஸ்ட்ரா என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னா நிறைய மங்கி இருக்கும். ஏதாவது கையில் எடுத்துகிட்டு போனோம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதை வாங்கிட்டு ஓடிடுவோம். க்யூட்டாக இருக்கும், குட்டி குட்டி குட்டியாக இருக்கும். எவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு பேரும் ஓரளவுக்கு ஒரே சரியா தெரியல, ஆனால் ஃப்ரேமில் பார்க்க நல்லா இருக்கு.
நாய் மட்டும் அது அம்மாச்சி நாயா?
இந்த இடம் வெயிலே இல்லை ஆக்சுவலாக.
அது அம்மாச்சி நாய். ஹலோ, நாங்க திருச்சிக்கு வந்து போறோம்.
வாயை க்ளோஸ் பண்ண.
பாத்துமா போன் எடுத்துட்டு போயிடுது.
கோவிலில் சுவாமி தரிசனம்லாம் பார்த்துட்டு அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இப்போ வந்து சென்னை தான். ஸோ போகிற வழியில் லஞ்ச் மட்டும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சென்னை தான் ஸ்ட்ரைட்டாக, வேறு எங்கேயும் வந்து பிளான் இல்லை.
அண்ட் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது அடுத்த நாளுக்குள்ள வீடியோ. எப்போவுமே நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் குலதெய்வம் கோவிலுக்கு அப்படின்னா அன்னைக்கு இல்லைனா அதுக்கு மறுநாள் வந்து சக்கரை பொங்கல் ஸ்வீட் ஏதாவது பண்ணி சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணுறது நம்ம வழக்கம். ஸோ அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் நெக்ஸ்ட் டே வந்து இந்த கீரை நல்ல கலராக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த கீரை சாம்பார் தான். பொன்னாங்கண்ணி கீரையா இது என்ன கீரைன்னு ஆக்சுவலாக தெரியலைங்க, பட் நல்ல கலராக இருக்குது. ஸோ கலர் பார்த்து தான் இதை வாங்கிட்டு வந்தோம். ஃபைன், அந்த கீரை குழம்புமே நல்லா இருந்துச்சு. நார்மலாக சாம்பார் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பருப்பு பாயசம் அண்ட் வந்து பாகக்காய் ஒரே மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணி இந்த தடவை பண்ணலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா வீட்டில் பண்ணுறது எப்போவுமே வந்து அந்த புளி மட்டும் சேர்த்துட்டு சாம்பார் பவுடர் சேர்த்து பண்ணுவோம். ஸோ ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அடிஷ்னலாக மசாலா போட்டு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா கீரை குழம்பு வந்து அந்தளவுக்கு காரம் இருக்காது. சரி, காய் பண்ணும்போது நல்லா ஸ்பைசியாக பண்ணலாமே அப்படின்ட்டு பாகக்காய் கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கசப்பு இல்லாமல் இருக்கும் அதுக்காக. அண்ட் எண்ணெய் சேர்த்து கடுகு அண்ட் வந்து சோம்பு கொஞ்சம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் ஆட் பண்ணி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏன்னா நாங்கள் நார்மலாக பண்ணும்போது வெங்காயம் சேர்க்க மாட்டோம். நார்மலாக புளி தண்ணி அந்த மாதிரி சேர்த்து ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ லைட்டாக வெங்காயம்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த பாகக்காயை சேர்த்துக்கலாம். ஒரு மைசூர் ரசம் ஒன்று வச்சேன். அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். மேபி அதோட கிளிப்பிங்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நல்லா வந்து ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக அந்த பச்சை வாசனைலாம் போக ஆரம்பிக்கும் போது இதில் போட வேண்டிய ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ ஒன்றும் இல்லைங்க, வழக்கமாக சேர்க்குறது தான். பட் நாங்கள் கரம் மசாலாலாம் போட மாட்டோம். இந்த தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணோம், நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள் அண்ட் வந்து சில்லி பவுடர் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கறி மசாலா கொஞ்சம் அண்ட் வந்து கரம் மசாலா கொஞ்சம் ரெண்டுமே ஆட் பண்ணி ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சு புளி தண்ணியும் ஆட் பண்ணி ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா வந்து வேக விட்டுட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு இது ட்ரை ரோஸ்ட் மாதிரி வேணும்னா நல்லா வந்து தண்ணி போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அப்படி இல்லை வந்து எனக்கு கொஞ்சம் லைட்டாக ஈரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ அந்த பதம் பார்த்து இறக்கிடலாம். ஸோ நாங்கள் வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். உப்பும் ஆட் பண்ணியாச்சு, ஈவனாக மிக்ஸ் பண்ணி இதை மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். ஸோ ரொம்ப கசப்பு பாகக்காயாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நம்ம அந்த உப்பு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த கசப்பு கொஞ்சம் அதிகமாக இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் புளி தண்ணியும் ஆட் பண்ணி ஃபைனலாக புளி தண்ணியும் ஆட் பண்ணி கலந்துட்டு முக்கியமாக இதில் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டுக்காக வெல்லம் வந்து சேர்க்கணும். ஸோ அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால வெல்லமும் ஆட் பண்ணி ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம்.
ஃபைனலாக அந்த வெல்லம் ஆட் பண்ணது நம்ம சேர்த்து அந்த புளிப்பு, இனிப்பு, காரம், அந்த ஸ்பைஸ் எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகி அந்த கசப்பும் இல்லை நம்ம உப்பில் வாஷ் பண்ணதுனால. ஸோ பார்க்க அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கு அந்த கசப்பு டேஸ்ட் இல்லாமல் இந்த மசாலாவோடு சாப்பிட்டது பிடிச்சிருந்தது அப்படி தான் சொல்லணும். அண்ட் இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நெக்ஸ்ட் டே. நான் சொன்ன மாதிரி இதோட இது ஃபோர்த் டே அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பிரணவுக்கு ஸ்போர்ட்ஸ் டே இருந்துச்சு. ஸோ அதுக்காக போயிருக்கோம். பிரணவ் குட்டி சீக்கிரமாக ஏர்லியராகவே ரெடி பண்ணி அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் நானும் சாயும் வந்து போனோம். ரொம்ப நேரம் உட்காந்துருக்கணும், அதனால் அப்பா அம்மா அவங்களால முடியாது. அதனால் அவங்கள நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணலை. ஏன்னா நாங்கள் மார்னிங் போனோம், டுவெல் தேர்ட்டி வரைக்கும் ஒரே இடத்துல உட்காந்துருக்கணும். அதனால் அவங்களே வரலன்ட்டாங்க. சரி நானும் சாயும் பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்தோம்.
Good morning, everyone. Jai Hind. Jai Hind is reciprocated.
The runners are off. It's a great start out of the block. Titan takes the lead. Here is the first barrel exchange. Titan takes the lead.
என்னோட ஸ்கூலில் எனக்கு ஆனுவல் டேவை விட ரொம்ப பிடிச்சது ஸ்போர்ட்ஸ் டேங்க. அவ்வளோ அழகாக அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. எவ்வளோ குட்டி பசங்க பாருங்கள். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவங்க ஸ்கூலில் பண்ணுறது எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டே ஸ்பெஷலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் ஃபுல்லாக வந்து ஒன்றுமே மிஸ் பண்ணாமல் வந்து பார்ப்பேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரணவ் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கா, உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல. ஸோ அந்த டேவும் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ரொம்ப நேரம் ஆனதுனால கொஞ்சம் வந்து குழந்தை டயர்டாகவும் ஆகிட்டான். வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து ஃப்ரெஷ் பண்ணிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்க வச்சாச்சு. ஸோ இந்த டே எங்களுக்கு இந்த மாதிரி தான் போச்சு. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் சேர்ந்த மாதிரி எடுத்த குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்கு ஆட் பண்ண பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.